kelakkiyarsiddhar வழிபாட்டுல சந்தேகங்கள். சார், தினமுமே இந்த தீபத்தை மாற்றணுமா? தேவையில்லை. தினமுமே இந்த திரியை மாற்றணுமா? தேவையில்லை. நாங்கள் 3 பேர் மந்திரம் சொல்கிறோம், ஒரு விளக்கு ஏற்றுனா போதுமானதா? போதுமானது. kelakkiyarsiddhar ஃபோட்டோவை பூஜை ரூம்லேயே வச்சுக்கலாமா? பூஜை ரூம்லேயே வச்சுக்கலாம். எல்லா தெய்வங்களோடையும் வச்சுக்கலாமா? வச்சுக்கலாம். எல்லா தெய்வத்துக்கும் இதே தீபத்தை நாங்கள் மீண்டும் பயன்படுத்தலாமா? பயன்படுத்தலாம். விட்டு விட்டு மந்திரம் சொல்லலாமா? தாராளமாக மந்திரம் சொல்லலாம். ஒரு நாள் காலையில் மந்திரம் சொல்கிறேன், மத்தியானம் மந்திரம் சொல்கிறேன், அப்புறம் நைட்டு மந்திரம் சொல்கிறேன், இப்படி பண்ணலாமா? தாராளமாக பண்ணலாம். சார், நான் லாட்ஜில் தான் தங்கியிருக்கிறேன், வேலை செய்கிற இடம் அப்படி, ரூமில் தங்கியிருக்கிறேன், ஹாஸ்டலில் தங்கியிருக்கேன், வாய் விட்டெல்லாம் மந்திரம் சொல்ல முடியாது, மனசுக்குள்ளே தான் சொல்ல முடியும். பரவாயில்ல, சொல்லுங்கள். கடவுள் வழிபாடுங்கிறது உங்கள் உடல் ஒத்துழைக்கலைன்னா சுச்சுவேஷனை பொறுத்து இது எல்லாமே மாறினாலும் கடவுள் அக்செப்ட் பண்ணிக்குவார். நான் சொன்னது வழிபாட்டுக்கான விதிமுறைகள். நான் 100% உங்களை ஃபாலோ பண்ண சொன்னாதான் நீங்கள் ஒரு 70% ஃபாலோ பண்ணுவீங்க. நானே நீங்கள் நைட்டியோட பண்ணுங்க, லிங்கியோட பண்ணுங்க, பெட்டு மேலே உட்காந்துட்டு பண்ணுங்கன்னு சொன்னால் நீங்கள் இன்னும் மோசமாக பண்ணுவீங்க, ரிசல்ட் இருக்காது. அதனால தான் நான் இவ்வளோ ஸ்ட்ரிக்டாக சொல்கிறேன். கூடுமான வரைக்கும் நான் சொன்ன விதமாக மந்திரம் சொல்லுங்கள். 7 நாள்ல இருந்து 7 மாசத்துக்குள்ள நிச்சயமாக உங்கள் வேண்டுதல் கேட்கப்படும்.